இத்தனை காலம் இருந்த இந்த சிங்கள அரசாங்கங்கள் எப்படியான ஏமாற்று வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது என்பதை மக்கள் ஓரளவு புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அபிவிருத்தி அல்லது ஏனைய அரசியல் விடயங்கள், இந்த ஊழலுக்கான விடயங்கள் எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் அனைவரிடமும் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சனை, அவர்கள் சந்தித்த அடக்குமுறை, அவர்கள் மேல் நிகழ்ந்த மிக கொடூரமான இந்த யுத்தம், அத்தனை பேரின் உயிர் காவு வாங்கப்பட்டது என்ற கரிசனை எல்லாம் அனைவருக்கும் இருக்கின்றது. ஆனால் சூழ்நிலைகள் எப்படி சாதகமாக இருக்கின்றது, அது எவ்வளவு தூரம் எங்களால் கொண்டு செல்ல முடியும், அரசியல்வாதிகள் இதை எடுத்து அரசியல்வாதிகள் செய்து முடித்தார்களா இல்லையா, அவர்கள் இதை எவ்வளவு தூரம் பயன்படுத்தி தங்களுடைய சுயநலத்துக்கு பாவித்திருக்கின்றார்கள் என்ற சிந்தனைகள் மக்களிடம் அதிகமாகவே இருக்கின்றது.
குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மக்கள்.
தமிழ் பேசுகின்ற மக்களிடம் அது அதிகமாகவே இருக்கின்றது. மறுமுனையில் பார்த்தால் இன்னொரு பக்கத்தில் வருகின்ற அரசாங்கங்கள், நல்ல முகத்தோடு வருகின்ற அரசாங்கங்கள் கூட தமிழ் மக்களுக்கு நிகழ்ந்த பாரிய அநீதிகளுக்கான தீர்வை வழங்குவதற்கு தயாராக இல்லை. நாங்கள் கணக்க பேச தேவையில்லை. கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழிலே நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் நேரடியாக மக்களுக்கு சொன்ன விடயம், காணாமல் ஆக்கப்படுதல் என்றது மிகவும் கொடூரமான விடயம். என்னுடைய தோழர்களும் பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுக்கும் அதன் வலி தெரியும். எனவே காணாமலாக்கப்பட்ட உறவினர்களுக்குடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் கண்டுபிடித்து கூறுவோம், ஆனால் யாரையும் தண்டிக்க மாட்டோம் என்ற விடயத்தை அவர் நேரடியாக கூறியிருந்தார். தற்போதைய அரசாங்கம் நிச்சயமாக எந்த காரணம் கொண்டும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு விடயத்தில் அக்கறையற்ற ஒரு தரப்பாகத்தான் இருக்க போகின்றது. அது மட்டுமல்லாது அவர்கள் ஏற்கனவே இந்த யுத்தம் தொடர்பாக அவர்களுடைய நிலைப்பாடு, யுத்தத்திற்காக நாங்கள் எதிர்கொண்ட கொடுத்த விலை, அதற்கு நாங்கள் கேட்கின்ற நீதிக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு கட்சியாகத்தான் என்பிபி இருக்கின்றது. அதனுடைய பிரதான அங்கமாக இருக்கக்கூடிய ஜேவிபி. எனவே யுத்தத்தை மிக மோசமாக ஆதரித்த ஒரு தரப்பு இன்று வரை எந்தவித சுய விமர்சனம் கூட செய்யவில்லை. யுத்தம் என்பது விடுதலை புலிகளுக்கு எதிராக மட்டும் நிகழ்த்தப்படவில்லை, அது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டது. நீங்கள் பச்சிலம் குழந்தை செம்மணியிலே புதைக்கப்பட்டிருக்கின்றது என்ற படத்தை போடும் பொழுது கூட பெரும்பான்மை பெரும்பான்மையான சிங்களவர்கள் அதை பார்த்து சிரிக்கின்ற நிலைமையில் தான் இருக்கின்றார்கள். எனவே இந்த நாட்டில் நிகழ்ந்த ஒரு கோர சம்பவம், சாதாரண அப்பாவி பொதுமக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட மாபெரும் வன்முறை, கொலை கலாச்சாரம், பாதுகாப்பு படையினர் என்ற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டு பிரஜைகளையே கொன்று குவித்த கொடூரங்கள் எல்லாவற்றிற்கும் பதில் கூறக்கூடிய ஒரு தரப்பாக இலங்கை அரசாங்கம் இல்லை. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த குறிப்பிட்ட காலத்தில் இந்த ஒன்று ஒரு வருடம் பூர்த்தியாயிருக்கின்றது, இலங்கையிலே எத்தனையோ ஆயிரம் கடத்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றது. எத்தனையோ அப்பாவி பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், எத்தனையோ வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றது, எத்தனையோ வழக்குகள் போலியாக முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் திரு ரவீந்திரநாத் அவர்களுடைய கடத்தல் வழக்கிற்கு பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் பயங்கரவாத தடை சட்டத்தில். எனவே இந்த அரசாங்கம் எங்களுக்கு என்ன கூற வருகின்றது என்றால், இத்தனை கடத்தல்களையும் தவிர்த்து ஒரே ஒரு கடத்தலுக்கு, அதனால் அதை நான் தவிர்க்க சொல்லவில்லை, ஆனால் பிள்ளையான் என்கின்ற ஒரு தமிழ் பேசுகின்ற நபரைத்தான் இவர்களால் கண்டுபிடிக்க முடிந்திருக்கிறது. அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்தில் பிடித்து வைத்து விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் வசந்த கருணாகொட போன்றவர்களை, அதற்கு முன்னர் இருந்த பலரை, எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. கொழும்பிலே கடத்தப்பட்ட பதினோரு பேர், அதில் முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், தமிழர்கள் இருக்கின்றார்கள். அந்த கடத்தல் வழக்கிலே நேரடியான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது, ஆதாரங்கள் இருக்கின்றது. எங்களுடைய நண்பர் நண்பர்கள் ஐந்து பேர் திருகோணமலை கடற்பரப்பிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். பசில் ராஜபக்ச கூறிய விடயம் விக்கிலீக்ஸிலே ஆதாரத்துடன் இருக்கின்றது. ஏன் இவர்கள் இந்த சட்டங்களை பாவித்து எந்த ஒரு இராணுவ வீரரையும் அல்லது ஒரு அரசியல் தரப்பையும் கைது செய்ய முடியாமல் இருக்கின்றதென்றால், இவர்கள் இந்த பௌத்த பேரினவாத மனநிலையில் இருப்பவர்களுடைய அவர்களை திருப்திப்படுத்த அல்லது அவர்களை மீறி ஒரு வேலையை செய்ய முடியாத ஒரு அரசாங்கமாக இருக்கிறது.
ஆனால் அரசாங்கம் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றது, நாங்கள் நீதித்துறையிலே அல்லது இந்த பாதுகாப்பு துறையிலே நேரடியாக தலையீடு செய்வதில்லை, நீதித்துறை தன்னுடைய கடமைகளை சரியான நேரத்தில் செய்யும் என்ற ஒரு கருத்தை தான் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள்.